Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது உணர்வுகள் தொடர்கதை படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவும் ஒரு பொண்ணும் ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே வீட்டில் வாழ்ந்துட்டும் இருக்காங்க. ஹீரோ அந்த பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டும் இருக்காரு. ஒரு கட்டத்தில் ஹீரோ அவரோட லவ்வை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லும்போது அந்த பொண்ணு எனக்கு இந்த லவ்லாம் செட் ஆகாது, நான் ஃபாரின்ல போய் ஒர்க் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசைன்னு சொல்லி ஹீரோட லவ்வை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ வீட்டில் உள்ளவங்க ஹீரோவுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கும் அந்த பொண்ணை பார்த்த உடனே பிடிச்சு போயிருது. அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினியும் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ரெண்டு பேருக்கும் அடிக்கடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டே இருக்கு. கடைசியா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, இவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர என்ன காரணம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஸ்டோரி ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல ஒரு கணவன் மனைவிக்கு இடையே எப்படியெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத சூப்பரா சொல்லியிருக்காங்க. படத்தோட ஹீரோ அவரோட கதாபாத்திரத்தை ஓகேவா பண்ணியிருக்காரு. ஹீரோனியும் அவங்களோட ரோலை சூப்பரா பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒரு சில எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை ஓரளவு கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட பிஜிஎம் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இது தவிர அந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல ஒண்ணுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் அதை ஸ்கிரீன் பிளேல ப்ரெசென்ட் பண்ண விதம் சுத்தமா சரியில்லை. படத்துல ஹீரோவும் ஹீரோயினியும் சண்டை போடுற சீன்லாம் சின்ன குழந்தைங்க சண்டை போடுற மாதிரி இருக்கு. படத்துல கணவன் மனைவிக்கு இடையே எப்படிலாம் பிரச்சனை வருது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாலும் அதை இன்னுமே அழுத்தமா சொல்லியிருக்கலாம். படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா ஹீரோ ஹீரோயினுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை மட்டுமே காட்டியிருக்கிறதுனால படம் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸும் அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.